Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Sambar சாதமோ ரசம் சாதமோ சிம்பிளாக செஞ்ச குழம்பு வச்சுட்டு தொட்டுக்க 2 முட்டை இருந்தால் போதும், ஆம்லேட் போட்டுக்கலான்னு நினச்சிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி ஃப்ளஃபி ஆம்லேட் ஒன்று ரெடி பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் ரச சாதத்துக்கு மட்டுமே அப்படி பக்கத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. பவுலில் 2 முட்டை இந்த மாதிரி உடச்சிருக்கிறேன். இதோட அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன். வெறும் வாணலியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா பொடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஆம்லேட்டுக்கெல்லாம் போடும்போது நல்லா ஒரு ஃப்ளேவராக இருக்கும். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு சின்ன குட்டி தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மல்லி இலையை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுலேருந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதில் 1 மாத்திரம் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த ஆம்லேட்டுக்கு சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதோட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சுட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் போட்டு நல்லா நுர வர்ற அளவுக்கு அடிக்கணும்னு இல்லைங்க. நல்லா அந்த உப்பு மசாலாலாம் ஒன்று போல் கலந்தால் போதும். இந்த மாதிரி அந்த விஸ்கு வச்சுட்டு அல்லது விஸ்கு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் ஏற்கனவே ஒரு இரும்பு ஆப்பச்சட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆப்ப ரெசிப்பியில் நான் அந்த இரும்பு ஆப்பச்சட்டியில் தான் நான் ஊற்றிருப்பேன். அந்த இரும்பு ஆப்பச்சட்டியில் தான் நான் இன்றைக்கி இந்த ஆம்லேட் வந்து பண்ண போகிறேன். இதுவே நீங்கள் சட்னி தாளிக்கிற குழிக்கரண்டி இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் இந்த ஆம்லேட் நீங்கள் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ளஃபியாக அதை சர்வ் பண்ணுற ஒரு விஷயந்தாங்க இதில் ஹைலைட்டு. சின்ன பிள்ளைல எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. சின்ன பிள்ளைங்களில் நம்ம காய்கறி நறுக்குனாங்க அப்படின்னா குறிப்பாக இந்த முட்டைக்கோஸை வந்து அந்த இலைகளை மேலாப்பில் அம்மாவுக்கு தெரியாமல் பிச்சு பிச்சு சாப்பிட்டு ஓடிடுவோம். இதை நீங்கள் எத்தனை பேர் செஞ்சுருக்கிறீங்கன்னு ஞாபகப்படுத்தி பாருங்கள். நாங்கள் அப்படி தான் கோஸெல்லாம் மேலே இருக்கிற 2 இலைகளை பிச்சு நாங்கள் பாட்டுக்கு பச்சையாகவே சாப்பிட்ருவோம். வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா வெண்டைக்காய் ரெண்டை அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ ஆப்பச்சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் லைட்டாக சூடானதும் நம்ம கலக்கி வச்சுருந்த முட்டையை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. மூடினதுக்கப்புறம் ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட்டாக வெந்திருக்கணும், இன்னொரு பக்கம் லைட்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த ஃப்ளஃபி ஆம்லேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ மெதுவாக அப்படியே ஆப்பத்தை திருப்புற மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி விடுங்க.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நீங்கள் இன்னும் sriakshayanivasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த ஆம்லேட் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வெந்து வர்றதுக்குள்ளார ஒரு 3 நிமிஷம் தாங்க உங்களுக்கு ஆம்லேட் ரெடி ஆயிரும் ஃப்ளஃபியாக. அதுக்குள்ளே நான் வந்து கோஸ்லேருந்து மேலேருந்து அந்த நல்ல இலைகளை நல்லா அப்படி ஒரு பவுல் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மேலாப்பில் அந்த தண்டை லேசாக கீறி விட்டுட்டு நம்ம அந்த இலைகளை உருவுனோம்னா சூப்பராக பவுல் மாதிரி ரெடி ஆகிடும். அந்த மாதிரி தான் நான் கோஸில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பவுல் மாதிரியே ரெடி ஆகிருக்கு. இதுலேயே நீங்கள் இந்த சுட சுட ஆம்லேட்டை வச்சுட்டு கொஞ்சம் மேலாப்பில் பொடியாக நறுக்கின வெங்காயமும் மல்லித்தழையும் தூவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி அந்த கோஸோடையே சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான இன்றைக்கி ஃப்ளஃபி ஆம்லேட் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அந்த வெள்ளை கோஸோட அதை இப்போ நான் கட் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலாப்பில் நல்லா வெந்திருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். nonveg பிரியர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ரெசிபினா இந்த ஃப்ளஃபி ஆம்லேட் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு அடிக்கடி செய்து கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்மளோட ஜூஸியான ஃப்ளஃபி ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.